கிளுகிளுப்பை பார்த்துருப்பீங்க, கிளுகிளுப்பை செடி. ஆமாம், அந்த கிளுகிளுப்பை செடியில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ வகைகள் இருக்குது, எத்தனையோ வகைகள் வந்து இருக்குது. மஞ்சள் இருக்குது, வெள்ளை இருக்குது, சிகப்பு இருக்குது, சிகப்பு இருக்குது. இன்றைக்கி பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கத்திரிப்பூ கலர் போன்ற அமைப்பு பார்த்தீங்களா? இதுதான். இது பாருங்க, இது இப்போ காயாக இருக்குது. காய் இன்னும் நெத்தாக இருக்கும்போது நெத்தாக இருக்கும். நெத்தாக இருக்கும்போது இப்படி ஆட்டினோம்னா கிளு கிளு கிளுன்னு சவுண்டு வரும். சலங்கை மாதிரி, சலங்கை காய் கூட சொல்லலாம். கிளுகிளுப்பை குழந்தைகளுக்கு கையில் அழுக ஆட்டுவோம்ல கிளுகிளுப்பை, அது மாதிரி இப்படி ஆட்டினா கிளு கிளு கிளுன்னு சல சலன்னு சவுண்டு கேட்கும். ஆமாம், அவங்க தான் அவங்களுடைய இது காய். பூவை பாருங்கள், இதுதான் அவங்களுடைய பூவு. ஆமாம், இது அவங்களுடைய பூவு. ஆமாம், இந்த வனத்துக்குள்ளே இருக்குது. இந்த பாருங்கள், இருக்குது பார்த்தீங்களா? இது பார்த்தீங்கன்னா இது ரசவாதங்களுக்கு பயன்படும். ரசவாத முறைகளுக்கு அதுக்கு இது ஒரு மூலிகையாக பயன்படுது. ஆமாம், வசிய மூலிகைகளுக்கு இதை பயன்படுது. சர்வ வசிய மூலிகைகளுக்குமே எல்லா மூலிகைகளுமே பயன்படும். ஆமாம், சரியா? மூலிகைன்னு எடுத்துக்கிட்டால் அனைத்து மூலிகையுமே வந்து பயன்படும். ஆமாம், பாருங்கள், இது ஒரு வசிய சக்தி கொண்ட மூலிகை தான். ஆமாம், தன விஷயம், தான விஷயம், ஐஸ்வர்யம், ஆமாம், ஆண் பெண் விஷயம், சர்வ விஷயம், சித்த விஷயம், தேவ விஷயம், ராஜ விஷயம். ஆமாம், இந்த சினிமா படத்துறையில் இருக்கவங்களுக்குள்ளாவும். ஆமாம், அதாவது இப்போ காட்டுக்குள்ளே வெள்ளாமை காட்டுக்குள்ளே இருக்கும், அதுக்கு வேறு தனி பவர் இருக்குது. வனத்துக்குள்ளே இருக்க சார்ந்து இருக்கிறது வந்து ஏன்னா மனித வாடை இல்லாமல் இருக்கும். மனித வாடை இல்லாமல் இருக்கையில் அதுக்கு உண்மையிலே வந்து ஒரு சக்தி இருக்கும். முழுமையாக அந்த மூலி செடியில் வந்து கண்டிப்பாக இருக்கும். மனித வாடை இல்லாத இடத்துல, மனித வாடை இல்லாத இடத்துல தான் இந்த மாதிரி செடியே இருக்கும். அதோடைய சக்தி தன்மை வந்து இருக்கும். சினிமா படத்துறையெல்லாம் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பெரிய ஒரு பதவியில் இருக்கவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா, ஆமாம், இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அந்த சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இந்த மாதிரி ஓரையில் ராகு காலத்தில் அந்த கிரகணம் பிடிக்கும் போது இதுக்கு உண்டான உரிய சிவ மந்திரமோ இல்லை பிரம்ம மந்திரமோ இல்லை மாய மந்திரமோ, மாயனா மாயவன் பெருமாளுடைய அவருடைய மந்திரமோ அது உரியது இருக்குது. உச்சாரணம் பண்ணி அதை வந்து அந்த கிரகணம் பிடிச்சி முடியறங்குள்ளே சாவ நிவர்த்தி பண்ணி எடுத்து அந்த வேர் எடுத்து அஞ்சனா அந்த கிளைகளை பூவு எல்லாம் வந்து செய்யும் போது அந்த வேரை வந்து ஒரு தாயத்து போட்டு வெள்ளி தாயத்தோ இல்லை பித்தளை தாயத்தோ காப்பரோ என் தங்கமோ என்னமோ இருக்கட்டும், ஏதோ ஒரு லோகத்தில் இதை வந்து அடைச்சி முறைப்படி பூஜை செஞ்சு போடும்போது அனைத்து துறைகளில் இருக்கிறவங்களும் சரி முன்னேற்றம் கிடைக்கும். யார் வந்து அவங்கள வந்து புறம் தள்ளணும், கீழே தள்ளணும்னு நினச்சா அது அவங்கள புறம் தள்ள முடியாது. அவ்வளோ ஒரு வல்லமை இருக்குது இந்த மூலிகைக்கு. இந்த மூலிகைக்கு அவ்வளோ. இந்த காய் பாருங்கள். ஆமாம், பாருங்கள். உங்களுக்கு வந்து தேவை அப்படின்னா உடைய அகோர சடையாண்டி சித்தர் குடியில் வந்து நம்பர் வந்து இருக்குது. ஆமாம், அதில் அணுகுங்க. உங்களுக்கு வந்து முறையாக வந்து இது உங்களோட வந்து பேசும். பேசுகிற மாதிரி உங்களுக்கு பூஜை முறைகள்லாம் வந்து சரியாக நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு வந்து அதை வந்து முழுமையாக வந்து தரப்படும். நன்மைக்கு மட்டும்தான் தருவோம். கெட்டதுக்கு வந்து கெடுதலுக்கு வந்து நாங்கள் எதையும் செஞ்சு தர மாட்டோம். நன்மைக்கு மட்டும் வாங்க, உங்களுக்கு வந்து செஞ்சு கொடுப்போம். இது ஒரு அதிசய மொழி. ஆமாம், பார்த்துங்க. இந்த கிளுகிழுப்பா இதுதான் வனக்கிளுகிழுப்பா, வனக்கிளுகிழுப்பா. ஆமாம், இதுதான் பார்த்துங்க. பார்த்துங்க, அதோடைய காய், அதனுடைய பூக்கள், அதனுடைய காய்கள் பூக்கள்லாம் பாருங்கள். ஆமாம், பார்த்தீங்களா? இது ஒரு அவ்வளோ ஒரு நீ கேட்டதை கொடுக்கும். நீ முறையாக வந்து இதை வந்து முறையாக நீ செஞ்சு சாப நிவர்த்திகள் செஞ்சு முறையாக வந்து இதை எடுத்து நான் ஐயா அவங்க சொல்கிறது போல் இதை வந்து அடைக்கும் போது எந்த ஒரு துறைகளாக இருக்கிறவங்களும் சரி அவங்களுக்கு பதவி உயர்வு தான் கிடைக்கும். ஏற்றம், அதாவது உயர்வு தான் கிடைக்கும் ஒழிஞ்சு ஏற்றம் கிடைக்கும், தாழ்வு கிடைக்காது. ஆமாம், அந்த துறைகளில் இதை அணியும் போது எல்லாமே அவங்கள வந்து அவங்களுக்குள்ள சர்வமும் அவங்களுக்குள்ள அடங்கும், சர்வமும் அவங்களுக்குள்ள அடங்கும். அவ்வளோ வல்லம் இருக்குது. உங்கள் ஐயா சொன்னது போல் முறையாக செய்யணும். தெரியாமல் எல்லோரும் வந்து எடுத்துறான், ஆனந்தம் போடுறான், செய்கிறான், எடுக்கிறான், எடுத்து அடைச்சி கொடுக்குறேன்னா அது வேலை செய்யாது. அதுக்கான ஒவ்வொரு மூலிகைக்கும் 4 நட்சத்திரம், எல்லாமே இருக்குது. ஆமாம், சரிங்களா? எல்லாமே வந்து இருக்குது. அதை முறையாக வந்து செஞ்சு கொடுக்கணும், முறையாக செஞ்சு கொடுக்கணும். ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. 18 சித்தர்கள் திருவடி பாதங்கள் போற்றி போற்றி போற்றி. குருநாதன் மகன் பாம்பாட்டி சித்தன் உடைய திருவடி பாதங்கள் போற்றி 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 போற்றி. 63 நாயன்மார்களும் திருவடி பாதங்கள் போற்றி போற்றி போற்றி. கண்ணப்ப நாயன்மார் திருவடி பாதங்கள் போற்றி போற்றி போற்றி. தாய் சர்வேஸ்வரி, தாய் சர்வேஸ்வரர் மற்றும் பரிவார வன தேவதைகள் தேவர்களுடைய திருவடி பாதங்கள் போற்றி போற்றி போற்றி. ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. பாருங்க, ஒவ்வொரு மூலிகைக்கு ஒவ்வொரு தன்மை இருக்குது. ஆமாம், தன்மை இருக்குது, தரம் இருக்குது. ஆமாம், தன்மை இருக்குது, தரம் இருக்குது, தாரமும் இருக்குது. ஆமாம், ஆண் இதோட பெண்ணு, இதோட முக்கியம் என்ன தெரியுமா? இது பெண்ணு, இது ஆணை கண்டுபிடிக்கணும். ஆணை கண்டுபிடிச்சி ரெண்டையும் இணைக்கணும். சரியாக சாவ நிவர்த்தி பண்ணி ரெண்டும் சரியாக வந்து இது இணைக்கணும். இணைச்சா தான் அது வேலை செய்யும். இல்லைன்னா வேலையும் செய்யாது, ஒரு மண்ணும் செய்யாது. ஆமாம், இதெல்லாம் யார் வந்து உங்களுக்கு சொல்கிறா? உங்கள் ஐயா சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. சிவாய நம.